அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜலசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரும் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அந்த ஏக இறைவனின் அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது *நோன்பின் சட்டங்கள்!* இந்த காணொலியில் பனிரெண்டாவது பாகம் இது. இதில் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான சில செய்திகளை இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஏனென்றால் இன்றைய தினம் பிறை ரமலான் பிறை இருபத்தி ஏழு. இந்த இருபத்தி ஏழு என்ற இந்த பிறையில் நம்முடைய சமுதாய மக்கள் கணிசமானவர்கள், அதிகமான மக்கள் மார்க்கத்தை விளங்காதவர்கள், மார்க்கத்துக்கு உரிய அந்தஸ்தை, மதிப்பை, மரியாதையை வழங்காதவர்கள், அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் முழுமையாக கட்டுப்படாதவர்கள் என்ன செய்கிறார்கள்? தங்களை சுன்னத்துவல் ஜமாத் என்ற பெயரில் மார்க்கத்தை அறியாமல் மார்க்கத்தை வைத்து பிளப்பு நடத்தக்கூடிய மார்க்க அறிஞர்களை தங்களுக்கு தலைவர்களாக ஆக்கி கொண்டு அல்லாவுக்கு கட்டுப்படாமல், அல்லாவுடைய ரசூலுக்கு கட்டுப்படாமல், அவர்களுடைய சொல் செயல் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு தங்களுடைய ஈமான இழந்து தங்களுடைய வாழ்க்கையே நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிக்கொள்ள. நீங்கள் எவ்வளோ வருத்தப்பட்டாலும் சரி, அவ்வளவு கவலையாக இருக்குது. நம்முடைய மக்கள் யாரும் நரகத்துக்கு போய்விடக்கூடாதே, இது மாதிரி மார்க்க அறிவு இல்லாதவர்களின் வார்த்தைகளை கேட்டு அவர்கள் பின்னால் போய் அனைத்தையும் நாசப்படுத்தி கொண்டிருக்கிறார்களே, இந்த உலக வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்குகிறார்களே, நோன்பு வைக்கிறார்கள், அதற்கு எந்த ஒரு பலனையும் பெற்றுத்தரக்கூடிய, அதை நாசமாக்கக்கூடிய அளவுக்கு எல்லா வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக ஏகத்துவவாதிகள் இதை எடுத்து சொல்லியும் அதில் கொஞ்சம் கூட கவனம் கேட்காமல், காது கொடுத்து கேட்காமல், அதில் அக்கறை செலுத்தாமல் தங்களை வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டு இருக்கிறார்களே என்ற மன கவலையில சொல்லாமல் இருக்க முடியவில்லை. இன்றைய தினம் இருபத்தி ஏழு ரமலான் பிற இருபத்தி ஏழு என்ற பெயரில் மார்க்கத்தில் இல்லாத அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொல்லாத அநியாய அக்கிரமங்களை எல்லாம் தலைவிரித்து ஆட விடுகிறார்கள். அல்லாவுடைய பயம் இல்லை, மறுமையுடைய அச்சம் அல்ல.
அதன் வெளிப்பாடு தான் இது போன்ற செயல்பாடுகள் என்பதை மக்களை புரிந்து விளங்கி செயல்பட வேண்டும். லைலத்துல் கத்ர் இரவு என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மறக்கடிக்கப்பட்டுள்ளது என்று தெளிவாக குறிப்பிட்டுவிட்டு, கடைசி பத்தின் ஒற்றை படையான நாட்களில் அதை தேடிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இருக்கின்றார்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். இவைகளை பற்றி இந்த மக்களுக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை. மேலும் இருபத்தி ஏழு என்று குறிப்பிட்டுள்ளது போல் இருபத்தி மூன்று என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். அவற்றையும் நம்ம பார்க்கணும். ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ரை தேடக்கூடிய இரவான லைலத்துல் கத்ரை பற்றி நபித்தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூணாவது இரவில் தேடுங்கள் என்று பதிலளித்தார்கள். இது அகமதுல பதினைஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதே போலவே இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு என்று இந்த மூன்று இரவுகளில் தேடுங்கள் என்றும் குறிப்பிட்டு ஹதீசுகள் வந்துள்ளது. ரமலான் கடைசி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள். லைலத்துல் கத்ரை இருபத்தி ஒன்றாவது இரவில், இருபத்தி மூன்றாவது இரவில், இருபத்தி ஐந்தாவது இரவில் தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் இருபது அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இதே போலவே இருபத்தி மூணு, இருபத்தி ஒம்பது இரவு என்று இரண்டு இரவுகளை மட்டும் குறிப்பிட்டும் ஹதீஸ்கள் வந்துள்ளது. லைலத்துல் கத்ர் இரவு கடைசி பத்து நாட்களில் உள்ளது. அதை இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாவது இரவிலோ இருபத்தி மூன்றாவது இரவிலோ தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் இருபதாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. இப்படி பல்வேறு அறிவிப்புகள் வருவதன் சரியான கருத்து என்ன என்பதற்கு இமாம் சாபி அவர்கள் தெளிவான விடையை கூறியுள்ளார்கள். என்னவா, இப்படி பலவாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு விளக்கம் அளித்த இமாம் சாபி அவர்கள் நபி அவர்களிடம் கேட்கப்படும் கேள்விகளுக்கு ஏற்ப பதில் கூறும் வழக்கம் உள்ளவர்கள். இந்த இரவில் நாங்கள் லைலத்துல் கத்ரை தேடலாமா என்று கேட்கும்போது அந்த இரவில் தேடுங்கள் என்று பதிலளிப்பார்கள் என்பது அதனுடைய சுருக்கம். இது திருமதியில எழுநூத்தி இருபத்தி ரெண்டாவது செய்தியாக இடம்பெற்றது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேரடியாக யாரும் அதீத குறி குறிப்புகள் எழுதினவர்கள் நேரடியாக கேட்கல, தெளிவாக இதை வழங்கிக் கொள்ளணும் மக்களே. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு பிற்பாடு என்ன ஏறத்தாழ நூற்றம்பது இரநூறு வருடங்களுக்கு பிறகுதான் குறிப்பு எடுக்கக்கூடியவர்கள் வருகிறார்கள், என்ன எழுதக்கூடியவர்கள் வருகிறார்கள். அதற்கு முன்னால் வழி வழியாக செவியேற்ற செய்திகள் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அப்போ அந்த செய்தி என்ன, ஒருவர் புகாரி அவர்கள், இமாம் புகாரி அவர்கள் போய் கேட்டு எழுதும்போது அதுக்கு ஒரு பத்து பேர், ஒரு ஏழு பேர், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு பேராவது வருவாங்க. அதிகபட்சமாக பன்னெண்டு பதிமூணு பேர் கூட இருப்பாங்க. அப்போ அவங்கள தாண்டி தான், அதாவது புகாரி இமாம் அவர்கள் எழுதக்கூடிய இந்த ஒரு ஹதீஸை எழுதுறாருன்னா அது பதிமூன்று நபர், பதிமூணாவது நபர் மூலமாக எழுதப்படும். அப்போ அதுக்கு முன்னாடி பதிமூன்று ஆட்கள்கிட்டேருந்து மாறி மாறி வந்திருக்கு. எப்படியே முதல்ல அல்லாஹ்வுடைய தூதர், அதுக்கு அடுத்து சஹாபி, அதுக்கு அடுத்து தாபி, அடுத்தது தபோ தாபி, அப்படியே தொடர்ந்து வரக்கூடிய செய்தியை குறிப்பெடுத்து எழுதப்படுது. இப்போ ஒரு பத்து பேர்னு கூட குறைச்சில வச்சுக்கோ, ஒரு பத்து பேர் ஒரு செய்தி தாண்டி வரும்போது அதில் என்னென்ன கூட வாய்ப்பு இருக்குது, என்னென்ன குறைய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த லைலத்துல் கத்ர் இரவை பொறுத்தவரை என்ன ஒற்றைப்படையான என்ன ஐந்து இரவுகளில் தேடிக்கொள்ளுங்க. இருபத்தி ஒன்று, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒம்பது, அதுதான் முழுமையான செய்தி. அப்போ இதை பற்றி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மக்கள் வந்து கேட்கும்போது ஆ தேடுங்கள். சிலர் வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியில் இருபத்தி ஒன்றாவது பிறையில் கேட்பாங்க, ஆ தேடுங்க அப்படின்னு அனுமதி கொடுத்துருப்பாங்க. சிலர் இருபத்தி மூணாவது பிறையில் கேட்டிருப்பாங்க, ஆ தேடுங்கன்னு அனுமதி கொடுத்துருப்பாங்க. ஒரு சிலர் இருபத்தி அஞ்சில் தேடலாமா, ஆ தேடுங்க, அதுவும் ஒத்தப்படையான இரவு தானே. இப்படி இருபத்தி ஏழில் தேடலாமா, இருபத்தி ஒம்பது தேடலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளித்த விஷயங்கள் அது மாறி மாறி வரும், அவ்வளவுதான். சரியா? இதை வேறு விதமாக புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் இந்த இருபத்தி ஏழுக்கு தான் கொண்டாடுவோம் அப்படின்னீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களுக்கு அப்படி சொன்னானா அதை அதை கொண்டாட சொல்லி? யாருக்காகங்க நீங்கள் செய்து கொண்டாடுறீங்க? இபாதத்து செய்வது யாருக்காக, எதற்காக? நம்மளை படைத்த இறைவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறான். இதை நம்ம செஞ்சோம்னா இதுக்கு நன்மை கிடைக்கும், இதன் மூலமாக நம்ம சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு அது ஒரு காரணமாக அமையும். அதான காரணம். அப்போ அதுக்கு அல்லாஹ் சொல்லாமல், அல்ல அவன் அனுப்பிய தூதர் சொல்லாமல், அதுக்குரிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அறிவு கட்டணமா தனமாக சொல்லக்கூடிய முக்காடுகளையும் ஜிப்பாவையும் போட்டுக்கிட்டு சொல்லிட்டா அவருக்கு எல்லாம் தெரிஞ்சிருமா? அவர் சொன்னதை எல்லாம் நீங்கள் கேட்கணுங்கிறது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த விதியா? சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? எவ்வளவு காலம் இப்படியே இழுத்து அடிச்சுக்கிட்டே இருப்பீங்க? அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரம் என்னங்கிறத, வெளிநாட்டில் முஸ்லீம்களுடைய நிலைப்பாடு என்ன, வெளிநாடுகளுக்கு வரும்போது அதிகமான பல நாட்டு மக்களை இங்கே சந்திக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குது. அந்த அடிப்படையில் அவர்களுடைய நாலேஜ் என்னங்கிறதையும் கொஞ்சம் கொஞ்சம் அறியக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். அப்படி இருந்து நம்ம முன்னோர்கள் நம்ம ஊரில் நம்ம ஜமாத்தில் சுன்னத்துல் ஜமாத்தில் சார்ந்து இருப்பார்கள் பல காரணங்களுக்காக. அதெல்லாம் போங்கடா, எங்களுக்கு அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் போதும் என்று துணிந்து தூக்கி எறிந்து வந்துவிட்டு தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரியட்டும். ஆனால் சில சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான சரியான தெளிவை பெற்றும் கூட சில காரணங்களுக்காக அந்த ஜமாத்தையே அண்டி வாழக்கூடிய நிலையில் இருக்கிறார்கள். இவர்கள் கூட அந்த மக்களுக்கு ஜமாத்தை போய் கண்டித்து எதிர்த்து சொல்ல முடியாவிட்டாலும் தங்களுடைய குடும்பத்தார்கள் சொல்ல வேண்டுமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கு அம்புசிக்கும் அகலிக்கும் நாரா, ஈமான் கொண்டவர்களே நீங்கள் உங்கள் குடும்பத்தாரையும் உங்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக்குங்கிறானே. அந்த நரகம் ஒன்று இருக்குது, அது தண்டனை இருக்குது, மறுமை ஒன்று இருக்குது, அல்லாஹ் ஒருத்தர் இருக்கிறான், இப்படிலாம் செய்வான் என்பதை உண்மையாக நீங்கள் நம்பினால் இதை செய்யணுமா இல்லையா? எத்தனை பேர் செய்கிறீங்க? உங்கள் குடும்பத்தார்கள் எடுத்து சொல்லி இது மாதிரி இதில் கலந்துக்காதீங்க, இது இருபத்தேழுங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்லலை, அதில் நீங்கள் பெருநாள் மாதிரி கொண்டாட்டம் போடாதீங்க என்று தடுக்கணுமா இல்லையா? அவர்கள் செய்யக்கூடிய அந்த அநியாய அக்கிரம காரியங்களுக்கு நீங்கள் போய் அதில் தலையிடாதீங்க, உங்கள் தலையை அங்கே காட்டாதீங்க. ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய வேதமும் அல்லாஹ்வுடைய மார்க்கமும் எங்கே இழிவுபடுத்தக்கூடு படுகிறதோ அதில் நீ ஒருவராக ஆகிவிடாதே, அதில் நீ போய் கலந்துக்கிட்டேன்னா நீ ஒருவராகத்தான் அர்த்தம் என்று சொல்லி அல்லாஹ் சொல்கிறானே. அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கலையா? அப்போ எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி என்னென்ன கூத்தடிக்கிறார்கள் இப்போ புது புதுசு புதுசாக ஒவ்வொரு ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே அரசியல் தலைவர்கள் என்ன தங்களுடைய ஓட்டு பொறுப்பதற்காக அவங்களுக்கு அடிமைகளாக இருக்கக்கூடிய தலைவர்களை வச்சு ஒரு நாடகம் ஆடுவார்கள், நோம்பு திறக்கிற நிகழ்ச்சி. இப்போ என்னங்கடான்னு பார்த்தா சுன்னத்துவல் ஜமாத்துன்னு இருக்கக்கூடிய அதை நிர்வகிக்கக்கூடிய ஒவ்வொரு ஊரில் உள்ள முத்தவல்லிகளும் என்ன கண்ட கண்ட பயலையும் அழைச்சிட்டு வந்து அதுக்கு பெரிய விழாவாம், என்னென்ன கூத்தடிக்கிறாங்க இந்த வருஷம், சுபஹானல்லாஹ். அப்போ இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்க அந்த ஜமாதத்தை ஆதரித்து நீங்கள் வந்து அதுக்கு பொருளாதாரத்தை வழங்கி அப்படிப்பட்ட அநியாயமான காரணங்களை என்ன அரங்கேற்றுவதற்கு அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கிய அந்த பொருளாதாரத்தை இப்படி செலவழிக்கிறீர்களே, இது வீண் விரயம் செய்கிறீர்களே, ஹராமான காரியத்தை செய்வதற்கு நீங்கள் உதவியாக இருக்கிறீர்களே, இதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அச்சம் இல்லையா? கவலை இல்லையா? எப்போ சிந்திக்க போறீங்க இதை? இனிமேல் வேற நபி வரமாட்டாங்க. சொல்லப்பட்ட செய்திகளை உங்களுக்கு எடுத்து சொல்றோம். நீங்க அதில் மன வருத்தப்பட்டாலும் சரி, அதை இருந்து கேட்டு நல்ல ஒரு நிலையை அடையணுங்கிற அக்கறையோடு சொல்றோம். பொறுமையோடு நிதானத்தோடு சொல்லப்படுகின்ற செய்திகளை செவிதாழ்த்தி கேளுங்க. அல்லாவுக்கு அஞ்சக்கூடியவர்களாக மாறுங்க. அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னதை மட்டும்தான் நாங்கள் செய்வோம் என்பதை உறுதியாக இருந்து நில்லுங்க. அதில் அல்லாவுடைய உறுதியான வெற்றி உதவி நமக்கு கிடைக்கும்.
இதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட என்ன பல விதமாக மக்கள் கேட்பாங்க. ஒவ்வொரு அந்த ஐந்து இரவுகள்லையும் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது தேடுங்க தேடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுதான் அதோடைய விளக்கம். எனவே மொத்தமாக இருபத்தி ஏழாம் கிழமைங்கிறத மட்டும் எடுத்துக்கொண்டு செய்வது முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியது. அது அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னது இல்லை. அது முழுக்க முழுக்க பாவமான காரியம். நீங்கள் வைத்த அந்த இருபத்தி ஏழு இருபத்தி ஏழாவது நாள் வரை வைத்த அனைத்து நல்ல அமல்களும் விததான ஒரு காரியம் செய்யும் போது எல்லாம் அழிந்துவிடும். என்ன குல்லு பிதத்தின் தலாலா குல்லு தலாலத்தின் பின்னார். நீங்கள் என்னென்ன பிதத்துன்னு செய்கிறீங்களோ என்ன அந்த பிதத்தின் காரணமாக நீங்கள் செய்த நல்லறங்கள் அனைத்தும் அழிந்து உங்களை நரகத்தில் கொண்டு சேர்த்துறோம்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து எச்சரித்து இருக்கிறார்கள் என்பதை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரும். அப்போ இந்த இன்மை வாழ்க்கைக்கான பரீட்சை காலத்தில் இது ஒரு வினாத்தாள் நம்ம வாழ்க்கைங்கிறத கட நம்ம புரிஞ்சுக்கணும். கடமையான பரலான ஐந்து வேளை தொழுகை பேணாதவர்கள் தான் மற்ற விததான மார்க்கத்தில் வழிகாட்டப்படாத வருட வருடம் இரவுகளை ஒரு முறை மட்டும் மிஹ்ராஜ் இரவு, சபே பாராத் இரவு, இருபத்தி ஏழு இரவு என்று கொண்டாடிட்டு முடிஞ்சு போச்சு. அதோட மார்க்கம். புத்தாடைகளை உடுத்தி கொண்டு பள்ளிவாசல்களை மின் விளக்குகளால் அலங்கரித்து கொண்டு பொருளாதாரங்களை கஷ்டப்பட்டு சம்பாதித்து வெளிநாடுகள்லாம் பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு போய் கஷ்டப்பட்டு சேகரித்து சம்பாதிக்கக்கூடிய அந்த பொருளாதாரங்களை வீண் விரயம் செய்து சிறப்பிக்கின்றோம் என்ற பெயரில் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் செய்து கொண்டிருப்பவர்களை சிந்திக்க வேண்டாமா? ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒற்றைப்படை இரவுகளான லைலத்துல் கத்ர் இரவில் நாம் செய்ய வேண்டிய சிறந்த விஷயம் இபாதத்துகள் மட்டும்தான். தொழுகை மற்றும் பாவ மன்னிப்பு வேண்டி துவா. நாம் உயிரினும் மேலான நபி ஹல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தான் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்க வேண்டும். நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நம்ம நினைத்து பார்த்து அவனிடம் முறையிட்டு பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். இவைகள் எல்லாம் நமக்கு இறைவனுடைய அச்சத்தை அதிகப்படுத்தி இனிமேல் அநியாயங்களும் அக்கிரமங்களையும் அநியாயத்தையும் அக்கிரமங்களையும் செய்யக்கூடாதவர்களாக, சைத்தானை விட்டு ஒழித்தவர்களாக, முழுமையாக அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக மீதி இருக்கக்கூடிய அடுத்த வருடம் ரமலானுக்கு யார் இருப்ப இருப்போம், யார் அல்லாஹ்விடம் போவோங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதற்கு வரலையும் நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட முஸ்லீமாக வாழ்ந்து மரணிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட இந்த மார்க்கத்தை அதுக்கு மாற்றமான காரியங்களில் செயல்பட்டு நாசமாக்கி கொண்டிருக்கிறோம். மாறாக அல்லாஹ்வுக்கு முற்றிலும் பிடிக்காத வெறுக்கும் இடங்களான கடைவீதிகளுக்கு சென்று ஊர் சுற்றி நேரத்தை வீணடித்து விடிய விடிய ஷாப்பிங். என்ன பொருளாதாரம் வாங்குவதற்கு நேரமா இல்லை, இபாதத்து நாள் தானே. எந்த உலகம் போனாலும் ஃபுல்லாக பார்க்கலாம். சரியா? ஆரம்பத்தில் இந்த முதல் நாள் நோன்பு இன்னைக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா மாஷா அல்லாஹ் பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிஞ்சிச்சு இல்லையா? அந்த லைலத்துல் கத்ர் இரவுல நின்று வணங்கக்கூடிய அந்த எந்த இதுக்கு அனுமதிக்கப்பட்டு அதிக ஆயிரம் மாதங்களை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய நன்மை என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக அறிவித்து கொடுத்து அதுக்கு அதிகமாக ஆர்வமூட்டும் வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஏராளமான பொன்மொழிகள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் தூக்கி ஓரம் கட்டி விட்டு ஆணுங்களும் பெண்களும் என்ன கடைவீதிகளில் சுற்றக்கூடிய ஒரு காரியம் பார்க்குறோமே, இது எவ்வளோ பெரிய சாபக்கேடு. அது நன்மைகளை பெற்றுவிடக்கூடாது என்பதில் சைத்தான் எவ்வளவு மும்முரமாக செயல்பட்டிருக்காங்கிறத வெட்ட வெளிச்சமாக பார்க்கணும். எங்கே பார்த்தாலும் தான் விடிய விடிய கூத்துகளும் கச்சேரிகளும் கடைவீதிகளும் அப்படி ஆண்களும் பெண்களும். சுபஹானல்லாஹ். அல்லாஹ் இதுக்கு ஒரு எப்போ தீர்வு தரப்போகிறான்னு தெரியல. என்ன கடைசி காலத்தில் யுக முடிவு நாளில் எல்லாமே தறி கட்டி தெரியும் அப்படிங்கிற செய்திகளை நிறைய நம்ம படிச்சிருக்கிறோம். அவைகள் தான் இன்றைக்கு தலை தூக்கி ஆடுதுங்கிறத வந்து கொஞ்சம் சமாதானப்பட்டுக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்காக நம்ம இதை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்கள். சாமான்களை பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு ஏராளமான நேரம் இருக்குது, நாட்கள் இருக்குது. என்ன இந்த இரவு நேரத்தில் தான் போகணுமா? அதுவும் இந்த லய இந்த குறிப்பிட்டு சொல்லப்பட்ட இந்த ஐந்து இரவுகளில் தான் போகணுமா என்பதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நாளை மறுமையிலே வெற்றி அடைய இம்மைக்கான பரீட்சை களத்தில் வினாத்தாள் பகிரங்கமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நம் கைகளுக்கு வந்தும் அவைகளை அலட்சியம் செய்துவிட்டு ஒரு ஐந்து ஒற்றைப்படை இரவுகளில் தூக்கத்தை தியாகம் செய்தால் அதில் ஒரு இரவு லைலத்துல் கத்ராக இருந்துவிட்டால் எண்பத்தி மூன்று வருடங்கள் நாம் உயிர் வாழ்வோமாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எண்பத்தி மூன்று வருடங்கள் நின்று தொழுது அமல்கள் செய்த இபாதத்து செய்த நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கிவிடுகிறான். அந்த நன்மைகளை நாம் அடைந்து கொள்ள முடியும். அல்லாஹ் அக்பர். மாறாக அதற்கு மாறாக சுபஹானல்லாஹ், கிடைத்த வினாத்தாளையும் படிக்காமல் அதன்படி அமல் செய்யாமல் இருபத்தி ஏழாம் நோன்பு அன்றைக்குத்தான் லைலத்துல் கத்ர் இரவு என்று பிடிவாதமாக அந்த குறிப்பிட்ட இரவில் மட்டும் இபாதத் அதையும் முழுமையாக செய்யாமல் நேரத்தை வீணடித்தவர்களாக அந்த குறிப்பிட்ட இருபத்தி ஏழு லைலத்துல் கத்ர் இரவாக இல்லை என்றால் என்ன செய்வீர்கள் என்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அது யாருக்கு கை சேதம் என்று யோசிக்க வேண்டாமா? அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. ஒரு நிறுவனத்தில் ஒரு வருடம் முழுக்க முழுக்க வேலை செய்தால்தான் போனஸ் கிடைக்கும். போனஸ் கொடுக்கும் அன்றைக்கு மட்டும் வேலைக்கு வந்தால் எவன் போனஸ் கொடுப்பான்? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? அனைவரையும் இறைச்சம் உள்ள மக்களாக, இப்படிப்பட்ட செய்திகளை உணர்ந்து செயல்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். அவ்வளவுதான் நம்ம கையில் இருக்கு. நிச்சயமாக நாம் அதை, அதாவது இந்த குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை, கண்ணியமிக்க இரவு என்றால் என்ன என்பதை உனக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிகவும் மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும், அதாவது ஜிப்ரீல் தம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றார்கள். சாந்தி நிலவி இருக்கும். அது விடியற் காலை உதயமாகும் வரை நிலைத்திருக்கும் என்று தொண்ணூற்றி ஏழாவது அத்தியாயம் ஐந்தாவது வசனத்தில் இந்த லைலத்துல் கத்ருடைய சிறப்புகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மீதி இருக்கும் ஒரு சில இரவுகளை நம்மளுடைய இபாதத்தின் மூலமாக பள்ளிவாசல்கள் அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ் ரசூல் சொன்னபடி முறையான வகையில் நம்மளுடைய இபாதத்துகளை பயன்படுத்தி அதனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். இது போன்ற சீர்கேடான நிலைகளிலிருந்து முற்றிலும் விடுபட வேண்டும். குறிப்பாக சுன்னத்து வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அறிஞர்களின் மாய வலையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். சைத்தானின் அந்த மாய விலையின் வகையை விட்டு நீங்கள் தூரமாக அந்த சைத்தான்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக முன்வைத்து எனது இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.